சண்டே மாதிரி வரும், ஒரு 4 சண்டே அந்த மாதிரி வரும். ஒரு 6 மாசம் அந்த மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் ஒரு மாசம் ஃபுல்லா இப்போ டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 ஹவர் அந்த மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கோம் ரெண்டாவது பேட்ச். இதுக்கப்புறம் அடிப்படை முதல் அலுவலகம் அமைக்கும் வரை எப்படின்னா, இப்போ ஒரு சாதாரணமா எனக்கு பேசிக்கே தெரியாது, அல்லது எனக்கு ஜோதிடமே என்னன்னே தெரியாது, ஆனா நான் வந்து ஜோதிடம் கத்துக்கணும்னு நினைக்கிறேன், நான் கொஞ்சம் ஒரு ஸ்பீடா கத்துக்கணும்னு நினைக்கிறேன், இந்த ஃபாஸ்ட் ட்ராக்ல கத்துக்கணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி வந்து யோசிக்கிறவங்களுக்கு 6 மாசம் கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்க போகுது. ஒரு 108 நாள் பயிற்சி வகுப்பா இருக்க போகுது. அதுல வந்து அடிப்படை முதல் அலுவலகம் அமைக்கும் வரை, இப்போ ஒரு ஜோதிடர் வந்து ஒரு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன இருக்கிற ஜோதிடர் வரைக்கும் உங்களை நாங்க இது பண்ணி வச்சிருவோம். அந்த அளவுக்கு ட்ரைன் பண்ணி விட்டுருவோம். அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
அருமை சார்.
ஒரு 6 மாசம் வரும், ஒரு 108 நாள் அந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி லீவ் வர்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கோம். கண்டிப்பா சீக்கிரமா வந்து அப்டேட் பண்ணுவோம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்.
நன்றி.
அதுல கம்பல்சரியா நீங்க தைரியமா பலன் சொல்லலாம். இப்ப நான் யோசிச்சு பாருங்க, ஒரே நாள்ல 2 நாள்ல உங்களை பலன் சொல்ல வச்சாச்சு. சொல்ல வச்சாச்சா இல்லையா?
ஆமா சார். உண்ம சார்.
ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிக்க முடியுது. முடியுதா இல்லையா? எல்லாத்தினாலையும் முடியும், கண்டிப்பா முடியும். புரியுது இல்லைங்களா?
ஆமா சார்.
ஓகே, அந்த மாதிரிதான் இருக்க போகுது சார். நீங்க கேக்குற மாதிரி சில அமைப்புகள் அப்படிங்கிற வகுப்புல கிளாஸ் வரப்போகுது. தயாரா இருங்க, சீக்கிரமா அறிவிப்பு வரும். இப்ப இந்த 20ஆம் தேதி ஸ்டார்ட் பண்றேங்க சார். சண்டே கிளாஸ் வந்து 20ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்றோம். வர்ற 20 ஏப்ரல் 20.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம 1 மந்த் கோர்ஸ் அந்த மாதிரி பேசிக்கு, அதுக்கப்புறம் இன்டர்மீடியட், அதுக்கப்புறம் ஹையர் அந்த மாதிரி எடுக்க போறோம்.
அருமை சார்.
சரிங்க, ஓகே சார்.
நல்லது சார். நல்லது.
அது பிளான் இருக்கு. இப்பதான் அது சித்திரைக்கு அப்புறம் தான் பண்ணலான்ட்டு இருந்தோம். இப்போ நீங்க கேட்டதுனால இந்த அறிவிப்பு, அதனாலதான் அதில் போஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
ஓகே சார், நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.
ஓகே சார், நன்றி நன்றி. Okay sir, இந்த வகுப்பு பத்தியான
Sir, class only astrology related இருக்குமா? இல்ல சிம்பல்ஸ் எல்லாம் சேர்த்து சொல்லி தருவீங்களா?
எல்லாமே சொல்லி தருவேன் மேடம். ஒரு ஜோதிடருக்கு என்ன தேவையோ எல்லாமே அதுல வந்துடும் மேடம். ஒரு பேசிக்கான ஒரு ஜோதிடர் ஒரு ஆபீஸ் போடுற வரைக்கும் என்னென்ன தேவையோ எல்லாமே இதுல சொல்லி கொடுப்போம்.
இல்ல அது இல்ல சார், பஞ்சாங்கம் அது மட்டுமா? இல்ல இந்த சிம்பல் numbers?
எல்லாமே பேசிக்ல வந்து வேற மேடம், பேசிக்ல வேற, அட்வான்ஸ் கிளாஸ் வேற. தான் மொத்தம் அது என்னென்ன சப்ஜெக்டோ அதுல எல்லாமே கவர் பண்ணிக்குவோம். நாங்க உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். நீங்க பாருங்க என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்டேட் பண்ணுவோம். கண்டிப்பா update.
Okay sir, thank you sir.
okay, நன்றி. ஓகே சார், இந்த வகுப்பு பத்தியான உங்களுடைய கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். நீங்க ஃபியூச்சர்ல வரக்கூடிய மாணவர்களுக்கு இது வந்து ஒரு உபயோகமா இருக்கும், அதுக்காக தான்.
நான் கும்பகோணத்துலேருந்து டாக்டர் சேதுமாதவன் பேசுகிறேன் சார். சாருக்கிட்ட 4 மாதத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அட்டன் பண்ண கிளாஸ் இதுதான் சார், திதி சூன்யம்.
சார் வணக்கம்.
அதுலேருந்து சார் வைக்கிற எல்லா கிளாஸையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன். எல்லாமே சூப்பராக இருக்குது. போன திதி சூன்யத்தை விட இது இன்னும் கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்குது சார். இதில் அந்த போன திதி சூன்யம் கிளாஸில் வந்து அந்த ராசிகள் எங்கெங்கே அப்படிங்கிறது சொல்லலை, இங்கே இந்த ராசிகள்லாம் சொல்லியிருக்கீங்க.
நன்றி.
அதனால ஒவ்வொரு கிளாஸுமே ஒரு அப்டேட் ஆகி வருது சார்.
அதான்
அது அப்டேட் ஆகி வர்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
கண்டிப்பா
அது ரொம்ப thanks sir. Very kind of you. எனக்கு கொஞ்சம் லேட்டா தெரிய வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நான் முன்னாடியே இது பண்ணி இன்னும் இதா இருக்கலாம். இதுதான் இறைவன் அருள். அதுதான் சார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் சார்.
பரவாயில்ல சார், பரவாயில்ல சார். எல்லாத்துக்கும் video கொடுத்துருவோம்.
ம் சார்.
உங்களுக்கு ஒரு 2 நாள் கொஞ்சம் சர்வர் எரர் அந்த மாதிரி இருக்கு, அதனால உங்களுக்கு சண்டே தான் video வரும்.
<laughs>
சரிங்களா? சண்டே ஈவினிங் ஆயிரும்.
சரி, ஓகே. நான் வரட்டும் sir.
எல்லாத்துக்குமே நான் சொல்லிடுறேன். நான் லைவ்ல இருக்கிற போது எல்லாத்துக்குமே நான் சொல்லிடுறேன்.
Okay sir.
சண்டே ஈவினிங் தான் உங்களுக்கு video வரும். சரிங்க, okay.
Okay sir. Okay okay.
அதையும் நான் சொல்றேன்.
ம். ம்.
நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார். வாழ்க வளமுடன், வாழ்க.
ம்.
ஓகே
வணக்கம் சார்,
வணக்கம் சார்.
சார், வேற சார்?
மதுரையிலேருந்து சுமதி.
சங்கர் பேசுறேன்.
வணக்கம்.
அந்த நீங்க என்ன கோயில் பரிகாரம்லாம் சார் நீங்க சொல்ற மாதிரி ஃபேமிலியில போய் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப நாளாகும், டைம் வரணும், நேரம் வரணும். ஆனா அந்த சிம்பல் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் சார். உடனே இப்பயே கூட பண்றான் சார். நல்ல ஒரு ஈஸியான வழியை கான்ஃபிடென்ட்டா கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா
குரூப்ல ஒரு சார் வேற பாசிட்டிவா சொன்னாங்க எங்களுக்கு, அதுவே வந்து ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. நன்றிங்க சார்.
கண்டிப்பா.
எங்க இருவருக்கும் நன்றிங்க சார். வாழ்க வளமுடன் சார்.
நன்றி, நன்றிங்க மேடம். மகிழ்ச்சி மேடம், மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வணக்கம் சார், சுரேஷ் சங்கர்.
சார் வணக்கம்.
ஆக்சுவலா ஃபாரின் கிளாஸ் நீங்க எடுக்கும்போது குறியீடெல்லாம் எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லி கொடுத்தீங்க. அந்த குறியீடு எப்படி திதிக்கெல்லாம் யூஸ் பண்றதுங்கிறதுக்கு வந்து தான் மெயினா இதுக்குள்ள இருந்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஆனா உங்ககிட்ட படிச்சு உங்க கூட டிராவல் பண்ற இந்த 2.5 வருஷத்துல, அதாவது 2023 ஜாமக்கோல்ல இருந்து டிராவல் பண்றேன். இந்த 2.5 வருஷத்துல முக்காவாசி குறியீடு சூப்பி அதில் தான் ஓட்டிக்கிறேன் நான். நிறைய பேர்த்துக்கு சக்கரை கொடுத்து நல்லா வேலை செய்யுது.
Okay sir,
நான் ஸ்வீட் ஏதாவது பண்ண கூட அந்த யாக்குத்தூஸ் சொல்லிடுவேன்.
super sir.
அந்த ஸ்வீட்டு சாப்பிட்ற ஜீவன் தான் என்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கு.
ஆமா,
ஏன்னா இன்னும் இதோட அப்டேஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு சார்.
ஓகே சார், சூப்பர் சார்.
இன்னும் நிறைய டிராவல் பண்ணணும்னு ஆசை.
கண்டிப்பா சார்.
டைமிங் தான் சார் பிரச்சனை இருக்கு. பார்ப்போம் sir. Sir thank you. 2 days நல்லா இருந்துச்சு செஷன்.
அதான். நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
ஓகே சார், மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி சார். வாழ்க வளமுடன். இப்ப நம்ம சப்ஜெக்ட்ல கொடுத்த எல்லா விஷயமே நம்ம கவர் பண்ணிட்டோம். கவர் பண்ணிட்டோமா இல்லையா? ஒரு கான்பிடன்ட் வந்துருச்சா இல்லையா எல்லாத்துக்குமே?
வந்துடுச்சுங்க, வந்துடுச்சு.
ஓகே, அதுதான் தேவை எனக்கு. ஓகே சார், வேற
ஐயா,
சார் வணக்கம் சார்.
சார்?
இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐயா. இதுதான் ஒரு லாஸ்ட் வீக் உங்களோட ஒரு video பார்த்தேன். நீங்களும் மணிகண்டன் சார் போட்ட video பார்த்தேன். சரி, அதில் இம்ப்ரெஸ் ஆகிட்டு உங்க சேனலில் போயிட்டு பார்த்தேன்.
ம்,
அதில் சில videos இருந்துச்சு. அதில் இருந்தா உங்களை ஃபாலோ பண்ணிட்டுருக்கிறேன். நல்லா இம்ப்ரெசிவாக இருக்கு.
ஓகே சார்.
மற்ற கிளாஸை உணவோட இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. டெய்லி லைஃப்க்கு வந்து நமக்கு வந்து அட்டாச்மெண்ட்டாக இருக்கு. மற்றவங்க சொல்றதுல வந்து ஒரு ஏட்டு சர்க்கார் கறி உதவுமான்னு தெரியுமா தெரியாது.
ம்
பட் நீங்க சொல்ற இது வந்து இப்பவே நம்ம அப்ளை பண்ணலாம் இல்லைங்களா?
ம்
நீங்க ஒரு ஒரு திதி லாஸ் ஆயிருக்கு, அது எது எப்படி எந்த பாவம் லாஸ் ஆயிருக்கு, எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் இப்பவே நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா.
பட் மற்றதெல்லாம் வந்து ஏட்டு சொற்கை கறிக்கு உதவுமான்ற மாதிரி இருக்குங்க ஐயா. இது வந்து ரொம்ப ரியல் லைஃபா இருக்கு, நல்லா இருக்குங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிங்க சார், நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
சார் வணக்கம் sir. I'm Anitha from Chennai sir. Sir, ஆக்சுவலாக உங்களோட கிளாஸ் வந்து இது ரெண்டாவது கிளாஸ்.
வணக்கம்.
ரொம்ப நல்லா தெளிவாக எடுத்தீங்க. ரொம்ப கிளியர் எக்ஸ்பிளனேஷன், ரொம்ப பொறுமையாகவும் ஆன்சர் பண்ணீங்க. இதை சில பேர் வந்து கொஞ்சம் வந்து நடுவில் கேட்டால் கோவப்படுவாங்க, அப்புறம் கேளுங்கன்னு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பட் நீங்க வந்து ரொம்ப பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணி புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி ரொம்ப நல்லா தெளிவா இருந்தது சார். ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து astrology நியூ தான். பட் வந்து ஒரு நியூ பேசிக் பிகினருக்கு வந்து எப்படி புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்க லோ லெவல்ல இருந்து எடுத்து கிளாஸ் புரிய வச்சிருக்கீங்க.
ஓகே,
ரொம்ப நல்லா இருந்தது sir. Sir class thank you so much. அது இல்லாம வந்து இந்த சிம்பிள் நிஜமாவே நியூ கான்செப்ட் நீங்க பண்ற விதம் எடுத்த விதம் நல்லா இருக்கு.
நன்றி.
Thank you, thank you so much sir.
கண்டிப்பா நன்றி, நன்றி. நம்மளை எல்லாருமே இணைச்சது ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி அவங்க மூலியமா தான். முத்துப்பாண்டி அண்ணாக்கும் நன்றி சொல்லிருங்க, சரிங்களா? அவர் தான் உரிமையாளர். அதனால உங்க சார்பாகவும் எல்லார் சார்பாகவும் வந்து ஒரு நன்றி சொல்லிடலாம்.
Yes sir, sure sir.
நன்றிங்கண்ணா.
Thank you.
நன்றிங்க, நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.
சார் வேற யாராவது பேசணும்னா பேசலாம்.
சார் வணக்கம் சார். சேலத்துல இருந்து திருநெல்வேலி சார்.
சார் வணக்கம்.
இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு காரணமே சார், நான் ஏற்கனவே திதி கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் சார்.
ம்.
நேற்று உங்க வீடியோவை பார்த்துட்டு நேற்று கிளாஸ் அட்டன் முடியாத ஒரு சூழ்நிலைங்க சார். அதனால தான் நேற்று உங்க வீடியோ இன்னைக்கு பார்த்தேன் சார்.
சரி. ம்.
ஏற்கனவே இருந்த திதிக்கும் இப்போ இருந்ததுக்கும் பார்த்தீங்கன்னா ராசி அப்ளை பண்ற விஷயம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் சார். நான் அதனாலேயே இன்னைக்கு உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு video இது பண்ணேன்
ம். ஓகே,
சார். உங்களை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு மாணவன் சார்.
கண்டிப்பா சார். எல்லாம் சரியாயிரு சார். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் வெளியே வந்துடுறீங்க, பாத்துக்க.
ஆமாங்க சார்.
ஓகே.
அதனால வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே உங்ககிட்ட பயிற்சி பெறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்காங்க சார். நான் பார்த்த ஜோதிடத்துல நீங்க தான் சார் கொஞ்சம் மக்களுக்கிட்ட இந்த கலையை கொண்டு போய் எளிமையா சேர்க்கணும், அவங்களையும் வளர்க்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு நபர் நான் பார்த்த வரைக்கும். அதனால
இறையருள் சார், குரு அருள் சார்.
ஆமாங்க சார், எல்லோரும் நலமோடு வாழணும்னு வாழ்த்துறேன் சார். உங்களையும் வாழ்த்துறேன் சார். முத்துப்பாண்டி அண்ணாவும் வாழ்த்துறேன்.
நன்றி, நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார்.
நன்றி.
வாழ்க.
எனக்கு வந்து சார் எங்க கொஞ்சம் நான் கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் சார். இப்போ இங்கே இப்போ வர்றவங்கெல்லாம் நிறைய வந்து மிடில் ஏஜ், யங் ஏஜ் எல்லாம் நிறைய இருக்காங்க.
ஓகே சார்.
அவங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், எனக்கெல்லாம் அந்த வாய்ப்பு வந்து அப்போ கிடைக்கல. அந்த டயத்தில் கிடைச்சிருந்தா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நான் ப்ரொஃபஷன் வேறையா இருந்தாலும் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அப்போ அந்த டயத்துல எனக்கு இது கிடைக்கல, இப்போதான் கிடைச்சிருக்கு. உங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. இதை நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இந்த இதெல்லாம் இந்த யங் பர்சன்ஸுக்கு, நம்ம மிடில் ஏஜ் பர்சன்ஸ், நம்ம உங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களை என்னுடைய வேண்டுகோள் சார், எல்லாருமே சாரை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கெல்லாம் பிரைட் ஃபியூச்சர் காத்திருக்கு. எல்லாத்துக்கும் நன்மை செய்வதற்கு உங்களுக்கு வந்து இறைவன் அருள் புரிவானாக. எல்லாருக்கும் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் நீங்கள் எல்லாம் இதில் எல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாம் படிப்படியாக நீங்கள் வந்து எல்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம் சார். வாழ்க வளமுடன். இது எல்லாமே நீங்கள் தான் சார் காரணம்.
நன்றி, நன்றிங்க சார்.
மிக்க சந்தோஷம் சார். வாழ்க வளமுடன், வாழ்க வளர்க சார்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். ஓகே சார், வேற யாராவது பேசணுமா சார்?
சார் சிவசங்கர், ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சார்.
சொல்லுங்க.
இந்த அப்டேஷன் கிளாஸஸ் எல்லாம் சொன்னீங்க இல்லையா, நம்ம லாஸ்ட் வீக் நீங்க இந்த சனி பயிற்சி கிளாஸ் போட்ட மாதிரி ஒரு நாள் இல்லைன்னா ஒரு 3 டேஸ், ஒரு 1 வீக் செஷன் கோச்சார பலன் எப்படி எடுப்பது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி ஒரு கிளாஸ் மாதிரி போட்டாங்க சார்.
ம் ம் பண்ணிடலாம் சார், கண்டிப்பா பண்ணிடலாம், கண்டிப்பா பண்ணி.
அது போட்டீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் இப்ப நம்மளோட கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேருக்கு நாங்கள் கொஞ்சம் இன்டராக்ட் பண்ணும்போது சிலருக்கு அந்த predictions எல்லாம் எடுக்க வரதில்லை. அது ஒரு செஷன் போட்டீங்கன்னா உங்க ஸ்டைல்ல ஒரு செஷன் போட்டீங்கன்னா நல்லா இருக்குமே.
கண்டிப்பா சார்,
ப்ளீஸ்.
கண்டிப்பா சார், பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம், பண்ணிடலாம். கண்டிப்பா உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
Thank you. நன்றி சார்.
ஓகே, நன்றி சார். சார் வேற சார், வேற யாராவது பேசணும்?
சார் வணக்கம் சார். ஒரே ஒரு டவுட். சார் சொன்னது ஞாபகம் வருது.
வணக்கம்.
ஜென்ம சனிக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை சார். சனி சிம்பல் சார், ஜென்ம சனி நடக்குதுன்ட்டு சனி சிம்பல் போடணும்னு அந்த மாதிரிலாம் அவசியம் இல்லை சார்.
புரியல, என்ன?
திதி இதை போட்டாலே எல்லாமே.
இது போட்டாவே போதும்.
இப்ப ஜென்ம சனி நடக்குது.
உங்களுக்கு ஏதாவது சனி டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா சனியோட சிம்பிளை பயன்படுத்துங்க, தப்பு கிடையாது. சனி மூலியமா நீங்க உங்க எப்பவுமே ஒரு ஏதாவது ஒரு பாதிப்புனா அது அப்படியே மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அந்த பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆகும்.
Okay
சரிங்களா? அதனால அதை மட்டும் அந்த சனி மூலியமா நான் பயந்துக்கிறேன் அப்படின்னா அது சனிக்கு உண்டான ஒரு சிம்பிளை போட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா அது ரெடி ஆயிடும்.
okay sir.
சிம்பிள், ரொம்ப Simple.
Okay thanks.
Okay, நன்றி. ஓகே சார், வேற யாராவது பேசணுமா சார்?
Sir Chinraj Krishna, Chinraj Krishna, Trichy sir.
sir வணக்கம்.
Sir, நம்ம கிளாஸ் எப்பயும் மாதிரி ரொம்ப தெளிவா அழகா எளிமையா எல்லோரும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு சார்.
சார் வணக்கம்.
சிறப்பு சார். சார் நீங்க வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு.
நன்றி, நன்றிங்க சார். நன்றிங்க சார். இறையருள் குருவருள் சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றி, நன்றி, நன்றிங்க சார்.
கண்டிப்பா சார், ரொம்ப சந்தோஷம் ஐயா. முத்துப்பாண்டி ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க, நன்றி அப்படின்னு நம்ம சொல்லி
நான் வணக்கம்ண்ணா. உங்க கிளாஸ்ல வந்து எதுவுமே தெரியாம வந்தா கூட வந்து நீங்க புரிய வச்சு அனுப்பிச்சு விட்டுருவீங்க.
வணக்கம்.
கண்டிப்பா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிளாஸ் ஒவ்வொன்றுமே உங்ககிட்ட படிச்சது. அதை வச்சு நாங்க வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு வழியும் நாங்க வந்து மேல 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 தான் வந்துட்டு இருக்கிறோம். நாங்க வர்றது இல்லாம எங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி, கூட இருக்கவங்க சரி, நாங்க மேல கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சந்தோஷம்.
நன்றி, நன்றி, நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி. வாழ்க.
சார் அடுத்த வகுப்புங்க சார்.
வரும் சார், சீக்கிரமா அறிவிப்பு வரும். எப்பவுமே ஒரு பிரச்சனை பார்த்துட்டு தான் ஒரு வகுப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். பாப்போம் அது எதுக்கு உத்தரவு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். பார்ப்போம் சார் எப்படின்னு பார்ப்போம்.
Okay okay
okay, இப்போதைக்கு பேசிக் அஸ்ட்ராலஜிக்கு மட்டும்தான் உத்தரவு கிடைச்சிருக்கு. சரிங்களா? பாப்போம், அதுக்கு முன்னாடி ஏதாவது கிளாஸ்னா நம்ம பண்ணுவோம். சரிங்க, okay sir.
okay okay.
Okay sir, வேற யாராவது பேசணுமா சார்? இல்லை நம்ம கிளாஸ் முடிச்சிடலாமா?
கிளாஸ் முடிச்சிடலாமா?
சார் ஒரு சின்ன டவுட் சார். நேத்து video அந்த ஃபுல் video வந்துருமா சார் இன்னைக்கு?
வந்துருங்க சார். உங்களுக்கு நாளான்னைக்கு வரும் சார். சண்டே தான் வரும். அது கொஞ்சம் சர்வர் எரரா இருக்கு, அதனால எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு அப்டேட் வேலை ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
Okay
உங்களுக்கு சண்டே ஈவினிங்குள்ள வந்துடும் சார். சண்டே உறுதியா வந்துடும்.
okay sir.
இமெயில் ஐடி குரூப்ல பதிவு பண்ணலன்னா பதிவு பண்ணிருங்க.
Okay sir.
சரிங்களா? எல்லாருமே பதிவு பண்ணிருங்க.
ஏன்னா நேற்று ராசியோட இது பார்த்தோம்ல, அது நான் பார்க்க முடியலைங்க சார்.
ஓகே சார்.
அதனால
சரிங்க சார், நம்ம பாத்துக்கலாம் சார். எப்படின்னு பார்த்து ஐடியா பண்ணலாம்.
ஓகே சார், நன்றி.
சரிங்க சார், நன்றி. அனைவருக்கும் நன்றி. இந்த கலையை பயன்படுத்தி எல்லாருமே வந்து அடுத்த கட்டத்துக்கு வர எல்லாம் வல்ல இறைவனை நான் வந்து பிரார்த்தனை பண்றேன். சரிங்களா? ஓகே. குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. சரிங்க சார். இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா.
நன்றிங்க சார், நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றிங்கண்ணா.
நன்றி.
Thank you sir.
நன்றிங்க, நன்றி மேடம். மகிழ்ச்சி மேடம். வாழ்க வளமுடன்.
நன்றி சார்.
நன்றி மேடம்.